வணக்கம். அண்ணன் தங்கை பாசம் அப்படின்னா எத்தனையோ பாடல்கள் வந்திருக்கலாம், அதை மையமா வைத்து எத்தனையோ திரைப்படங்களும் வந்திருக்கலாம். ஆனா அண்ணன் தங்கை பாசத்துக்கு இதை மிஞ்சுற ஒரு படம், இதை மிஞ்சுற ஒரு பாட்டு உலகத்துல இருக்கா அப்படிங்கிறது தெரியல. 1961 பீம்சிங் அவர்களுடைய இயக்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சாவித்ரி, ஜெமினி கணேசன் மற்றும் பலருடைய நடிப்பில் வெளிவந்த படம் பாசமலர். மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்களுடைய இசையில ஒவ்வொரு பாட்டும் அற்புதமா இருக்கும். அதுலயே அண்ணன் தங்கை பாசம்னா பாசமலர் ஞாபகம் வரும். பாசமலர்னு சொன்னாலே இந்த பாட்டு தான் முதல்ல ஞாபகம் வரும் எல்லாத்துக்கும். அப்படி கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் ஒவ்வொரு வார்த்தையையும் அல்ல, ஒவ்வொரு எழுத்தையும் வைத்து செதுக்கிய பாடல் தான் இந்த பாடல். இதை மிஞ்சின ஒரு பாட்டு சொல்லவே முடியாது இப்போ வரைக்கும். இதுல எல்லாமே தேர்ந்த கலைஞர்கள். இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் இயக்கி இருக்கக்கூடிய பீம்சிங் அவர்கள் இந்த பாடலை காட்சிப்படுத்தி இருக்கிற விதம் அவ்வளவு அற்புதமா இருக்கும். அந்த கேமரா ஆங்கிள் ஒவ்வொன்றும். அதாவது நடிகர் சிவாஜி கணேசன் ஒரு வீட்டில் இருப்பார், அவருடைய வீட்டில். சாவித்ரி அவங்க திருமணமாகி போன வீட்டில் இருப்பாங்க, ஜெமினி கணேசனுடைய வீட்டில். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்து இந்த பாட்டை பாட மாட்டாங்க. ரெண்டு பேரும் வேற வேற வீட்டில இருந்து பாடுறாங்க. அந்த ரெண்டு பேரையும் இணைக்கணும்ல, அதை வந்து ஒரு இயக்குனர் வந்து காட்சிப்படுத்துறதுல தான் இருக்கு. அந்த அண்ணன் தங்கை, அண்ணன் ஒரு இடத்துல இருக்காரு இருந்து பாடுறாரு, தங்கை ஒரு இடத்துல இருந்து பாடுறாங்க. அண்ணன் தனக்கு பிறந்திருக்கக்கூடிய ஒரு மகனுக்கு தாலாட்டு பாடுறாரு, தங்கை அவளுக்கு பிறந்திருக்கிற மகளுக்கு தாலாட்டு பாடுறாங்க. ரெண்டும் வேற வேற இடத்துல நடக்குது. ஆனா அந்த ரெண்டு பேரையும் சேர்க்கக்கூடிய புள்ளியாக இயக்குனர் அதை வந்து காட்சிப்படுத்தியிருப்பாரு. கவியரசருடைய வரிகளும் அதற்கு ஏற்ற மாதிரி அவ்வளவு அழகா இருக்கும். மெல்லிசை மன்னர்களுடைய இசை கோர்ப்பு வேலை அவ்வளவு பிரமாதமா இருக்கும் இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும். டிஎம்எஸ் அவர்களும் சுஷீலா அவர்களும் வெறும்ன குரலால மட்டும் இந்த பாட்டை பாடல, தங்களுடைய ஆன்மாவாலும் சேர்த்து இந்த பாடலை பாடியிருக்கிறார்கள். இல்லாவிட்டால் இவ்வளவு சிறப்பா இந்த பாட்டை வந்து பாடியிருக்கவே முடியாது. அதுவும் ரெண்டு பேரும் சில இடங்கள்லாம் சில செருமலை வெளிப்படுத்தியிருப்பாங்க. அழற மாதிரியான அந்த ஒரு எக்ஸ்பிரஷனை வந்து வாய்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. சுஷீலா அம்மா அவர்கள் கொடுத்துருக்கிறதா இருக்கட்டும், டிஎம்எஸ் அவர்கள் கொடுத்துருக்கிறதா இருக்கட்டும், அதை கேட்கும்போது அப்படியே நமக்கு நம்மளை அறியாமையே நம்முடைய கண்களில் இருந்து கண்ணீர் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி அண்ணனா நடிச்சிருக்கிற சிவாஜி கணேசன் நடிகர் திலகம், தங்கையா நடிச்சிருக்கக்கூடிய சாவித்ரி நடிகையர் திலகம். அப்போ வந்து அவங்களுடைய நடிப்பை பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா? அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பட்டத்தின் மூலமாகவே தெளிவாக நமக்கு சொல்லியாச்சு, நடிகர் திலகம், அவங்க நடிகையர் திலகம். அப்போ அவங்க நடிப்பை பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, எப்படி இருக்கும் அப்படின்னு. இப்போ கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் எப்படி போட்டிருக்காரு பல்லவியில வரி அப்படின்னா, மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. இதுதான் பல்லவி. இதுல அந்த மலர்ந்தும் மலராத, விடிந்தும் விடியாத இந்த வார்த்தை பிரயோகம் இருக்குல்ல, இது எங்கே இருந்து கவியரசர் எடுத்திருப்பார் அப்படின்னா, ஒரு பழந்தமிழ் பாட்டு ஒன்று இருக்கு. ஒரு பெண் என்ன பண்றா, ஒரு இளம் பெண் உமையவளுக்கு மலரை எடுத்துட்டு போய் சாத்தணும்னு நினைக்கிறா. உமையவளுக்கு, மீனாட்சி அம்மாக்கு, அம்மனுக்கு. அப்போ அந்த தோட்டத்துல போய் மலரை எடுத்துட்டு வர்றா. அதை அந்த பாடல் எப்படி சொல்லுது அப்படின்னா, புலர்ந்தும் புலராத பொழுதனையாள் புனலாடி உலர்ந்தும் உலராத தலையுடனே உமையவளுக்கு மலர்ந்தும் மலராத மலர் கொய்வாள் அப்படின்னு அந்த பழந்தமிழ் பாடல் பேசுகிறது. அதுல இருந்து எடுத்ததுதான் மலர்ந்தும் மலராத விடிந்தும் விடியாத அப்படிங்கிற அந்த வார்த்தை பிரயோகம். ஒரு பூ வந்து மலர்ந்து மலராத ஒரு இடைப்பட்ட நிலையில எப்படி இருக்கும், அது மாதிரி விடிந்தும் விடியாத ஒரு இடைப்பட்ட நேரம் எப்படி இருக்கும், அந்த ஒரு வார்த்தை பிரயோகம். அதை வந்து அங்கேருந்து எடுத்து தன்னுடைய கற்பனையை சேர்த்து கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் எழுதுறாரு. இதுல வந்து அந்த குழந்தையை எப்படிலாம் தாளாட்டுறாரு பாருங்க, தென்றலா தாளாட்டுறாரு. அதுக்கப்புறம் தமிழோட ஓமைப்படுத்துறாரு, உருவகப்படுத்துறாரு அந்த குழந்தைய. வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. தமிழ் போல நீ மேன்மேலும் நீ வந்து வளர்ந்துகிட்டே இருப்ப, உன்னுடைய புகழை வந்து இந்த உலகம் போற்றிக் கொண்டே இருக்கும் அப்படின்னு தமிழோடையும் தென்றலோடையும் பல்லவியிலேயே ஒப்புமைப்படுத்தி மிக அழகா தங்கையும் சரி அண்ணனும் சரி ரெண்டு பேரும் அவரவர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தைய இப்படி வாழ்த்துறாங்க. அதுதான் கவியரசருடைய வரிகள். அது மாதிரி இன்னைக்கு ஒரு பாட்டை உருவாக்குறதுக்கு இவங்க பண்ற அமக்கலம், அந்த கம்ப்யூட்டர் டெக்னாலஜி அது இதையும் வச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்றாங்களே, அன்னைக்கு எதுவுமே கிடையாது. இந்த பாட்டுக்கான இசைக்கருவிகள் என்னென்ன தெரியுமா மெல்லிசை மன்னர்கள் பயன்படுத்தி இருக்கிறது? தபேலா, ஸ்ட்ரிங்ஸ், ப்ளோயிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் அந்த கீ கொடுத்தா ஒரு பொம்மை விளையாடும் பாருங்க, அதோடைய சத்தம், இது எல்லாத்தையும் மட்டுமே இந்த 3-4 இன்ஸ்ட்ருமெண்ட்டை மட்டுமே வச்சு இந்த பாட்டை முடிச்சிருப்பாரு. இதுதாங்க மெல்லிசை மன்னர்கள். நான் மெல்லிசை மன்னர்கள்னு சொல்றோம்ல, சும்மா கிடையாது, இதுதான் காரணம். இப்போ சரணத்துக்கு வாங்களேன். யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்தாயடா, புவி ஆள பிறந்தாயடா, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா. அந்த பிறக்கிற குழந்தைய வந்து நீ எதுக்காக பிறந்திருக்க, நீ வந்து டாக்டராக பிறந்திருக்க, இன்ஜினியராக பிறந்திருக்கன்னு எழுதல. எப்படி அந்த குழந்தைக்கு வந்து பிறக்கும் போதே அந்த தாலாட்டிலேயே வீரத்தை சேர்க்கிறார் பாருங்க. வீரத்தையும் காதலையும் சொல்லி அந்த தாலாட்டை பாடுறாரு.
உன்னை எதிர்த்து வரக்கூடிய பல யானை படைகளையும் சேனைகளையும் வென்று இந்த உலகத்தையே ஆள்வதற்காக நீ பிறந்தாயடா. சாதாரணமா நீ பிறக்கல. அத்தை மகளை மணம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா. அதுதான் கவியரசர் கண்ணதாசன். அடுத்த சரணத்துல சாவித்ரி அவர்கள் பாடுவாங்க. தங்க கடியாரம் வைர மணியாரம் தந்து மணம் பேசுவார், பொருள் தந்து மணம் பேசுவார், மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார். உனக்காக மாமன் தங்கை மகளான உன்னை உன்னுடைய மாமன் தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்து வைப்பதற்கு இந்த உலகையே விலை பேசுவானாம். அந்த அளவுக்கு ஒரு பெருமைக்குரிய மகள் நீ எனக்கு அப்படின்னு சாவித்திரி அவர்கள் பாடுறாங்க. அதுல அந்த மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காகங்கிறத பாடிட்டு ஒரு அழக்கூடிய அந்த ஒரு செருமலை வந்து சுஷிலா அம்மா அவர்கள் பாடியிருப்பாங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும். எத்தனையோ பாடகிகள் அதை ஸ்டேஜில் இப்போ வரைக்கும் பாடினாலும் சுஷிலா அம்மா அவர்களுக்கு இணையாக அதை யாராலும் இப்போ வரைக்கும் பாட முடியல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதற்கு பிறகு கடைசி சரணத்துல சுஷிலா அம்மா அவர்கள் தான் பாடுவாங்க. சிறகில் எனை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, கனவில் நினையாத காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா. அதாவது எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சது எது? என்னுடைய அண்ணன் என்னை எப்படி தெரியுமா வளர்த்தான்? ஒரு அண்ணனா மட்டும் அவனுக்கு இல்லை, ஒரு அப்பாவாகவும் எனக்கு அவன் இருந்திருக்கான். சிறகில் எனை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா. இப்ப எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சது எது? கனவுல கூட நாங்க நினைக்கல நாங்க பிரிவோங்கிறத. ஆனா திருமணம் அப்படிங்கிறது எங்களை பிரித்தது, காலம் வந்து பிரித்தது. கனவில் நினையாத காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா. அதற்கு பிறகு சிவாஜி கணேசன் அவர்கள் அப்படியே விட்டத்தை பார்த்து படுத்திருப்பார் மல்லாக்க. பக்கத்துல அவருடைய மகன் குழந்தை உட்கார்ந்துருக்கோம். கேமராவை வந்து மேலே காமிச்சிருப்பாங்க டாப் ஆங்கிள். அப்போ போட்டிருப்பார் பாருங்க வரிய கவியரசர். கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா, இந்த மண்ணும் கடல்வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. முடிச்சோடனே நம்ம எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு உணர்வு, பாட்டுன்னா இதுதான்டா பாட்டு அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். அந்த உணர்வு வர்ற நேரத்துல டக்குன்னு ஒரு ஹம்மிங்கை போட்டிருப்பார் பாருங்க. அந்த மலர்ந்து மலராத மெட்லியே அன்பே ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ.
அப்படின்னு முடிக்கும்போது இதை விட ஒரு மனதுக்கு இதமான ஒரு பாடல் உலகத்திலேயே இருக்க முடியாது அப்படின்னு நம்ம எல்லாருமே மாற்று கருத்துக்கு இடமில்லாமல் சொல்லலாம். அப்படி ஒரு அழகான பாடல் தான் இந்த பாடல். இதுல அந்த தென்றல் வரக்கூடிய அந்த காட்சி இருக்கு பாருங்க. இந்த தென்றல்னு சொல்லி சிவாஜி கணேசன் தன்னுடைய மகனை சொல்றாரு. இந்த தென்றல் வருகை இந்த காட்சியை எங்கேருந்து எடுத்திருப்பாரு கவியரசர்னா, அதுக்கு ஒரு பாட்டு இருக்கு. நம்ம முதல்ல சொன்னோம்ல, மலர்ந்து மலராத ஒரு பழந்தமிழ் பாட்டுல இருந்து எடுத்திருப்பாரு அந்த கற்பனை அப்படின்னு. அதே மாதிரி தென்றலுக்கு பாவேந்தர் பாரதிதாசன் தென்றலுடைய வருகையை வந்து ஒரு பாட்டுல சொல்லியிருப்பார். பொதிகை மலை விட்டெழுந்து சந்தனத்தின் புதுமணத்தில் தோய்ந்து பூந்தாது வாரி நதி தழுவி அப்படின்னு அந்த பாடல் வந்து வரும். தென்றல் எங்கேருந்து வருது அப்படின்னு அதை அப்படியே எடுத்து தன்னுடைய கற்பனையை எப்படி மாத்திருப்பாருன்னா, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, அவ்வளவுதான். இப்படி தன்னுடைய மொழி ஆளுமையையும் அவரால் வெளிப்படுத்த முடியும் கவியரசரால. அதே நேரத்தில் அதுல இலக்கிய செறிவும் இருக்கும். அந்த இலக்கிய செறிவு பாமரர்களும் ரசிக்கும்படி இருக்கும். அதனாலதான் அவரை கவியரசர் என்று நாம் கொண்டாடுகிறோம். அந்த வகையில எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி, இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் சரி, அண்ணன் தங்கை பாசத்திற்காக இந்த பாசமலர் திரை காவியமும் இந்த மலர்ந்து மலராத என்கிற அற்புதமான பாடலும் நீடித்து நிலைத்து நிற்கும் இந்த உலகம் உள்ளவரை. இந்த பாட்டிலேயே வர்ற மாதிரி இந்த மண்ணும் கடல்வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாததான் வருது பாருங்க. அதே மாதிரி இந்த பாடலையும் நம்மால் என்னைக்குமே மறக்கவே முடியாது என்று சொல்லி இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள், இந்த பாடல் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து இது மாதிரி பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.